Vastu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த குரு அதிச்சார பயிற்சி 2025வது வருடம் அப்படின்னு பார்த்தா பார்ப்போம். இது வரைக்கும் 9ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பயங்கரமா உங்களை ஆக்டிவேட் பண்ணி உங்க மேலேயே லைட் அடிச்சிட்டு இருந்த மிஸ்டர் குரு அடிச்சாரு. பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் கொடுத்தாரு. இந்த தடவை இந்த 3 மாசம் என்ன பண்ண போறாருன்னா 2026வது வருஷம் இதெல்லாம் நடக்க போகுது, இதுல இதெல்லாம் நீ வந்து பார்க்க போற, அதனால இப்பயே வந்து அதற்கான டீசர் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்க அப்படின்ற மாதிரி. 10ல் குரு அமர்ந்து, 10ல் குரு அமர்ந்தா பதவி பறி போகுமா? ஒரு இடத்துல பதவி பறி போறோம்னா என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்போ எல்கேஜிலேயே உட்காந்துருக்க முடியும், மிஸ் பிடிக்குதுன்னு. அடுத்து யூகேஜி போகணும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகணும், செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகணும்ல. அந்த மாதிரி பதவி பறி போகும் என்றால் ப்ரமோஷன் கிடைக்க போகுது அப்படி நம்ம எடுத்துக்கலாம். எதுக்கு நம்ம நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இல்ல? அப்ப சொந்த தொழிலுக்குள் தள்ளக்கூடிய அமைப்பு இந்த தடவை குரு உங்களை உருவாக்க காத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்திற்கெல்லாம் குருவுடைய பார்வை குடும்பஸ்தானத்திற்கு வரப்போகுது. வருமானம் அதிகரிக்க போகிறது. வருமான ஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைக்க போகுது. நமக்கு கிடைச்சா என்ன, வீட்டுக்கு கிடைச்சா என்ன, வீட்டுக்கு கிடைச்சா நிம்மதி. எப்படிதான் வீட்டுல காசு கொடு காசு கொடுன்னு தான் கேட்பாங்க. அதுக்கு வீட்லயே கிடைச்சிச்சுன்னா பெட்டர் இல்ல. அந்த மாதிரி இந்த தடவை அதுவும் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வேற அந்த இடத்துல ஏற்கனவே செவ்வாயோட வீடு ஆட்சி பண்றாரு. செவ்வாய் இருக்கக்கூடிய டயத்துலதான் இந்த அதிச்சார பயிற்சியும் நடக்க காத்திருக்கிறது. அப்படிலாம் கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. டக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அது மட்டும் தான் உங்ககிட்ட இந்த தடவை வந்து சொல்லணும். டக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் இருந்தாலே ஓரளவுக்கான ஒரு நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. ஓகே, 10ஆம் இடத்தில் குரு அமர்தல் அப்படின்றது வந்து பதவி பறி போகும், பதவி நாசம். உச்ச குருவா அமர்ந்திருக்காருங்க, உங்களை உச்சத்துலதான் கொண்டு போய் விடுவார். பெருசெல்லாம் கவலைலாம் பட்டுக்க வேணாம். ஓகேவா? அப்ப குடும்பத்துல வருமானம் வரப்போகுது அப்படின்னா ஒன்னா நீங்க வருமானத்தை கொடுக்கலாம், இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க தங்கச்சி சம்பாதிச்சு கொடுக்கலாம், உங்க புள்ள சம்பாதிச்சு கொடுக்கலாம், உங்க பொண்டாட்டி சம்பாதிச்சு கொடுக்கலாம். இது வரைக்கும் பிள்ளை வேலைக்கு போல, பொண்டாட்டி வேலைக்கு போல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த தடவை குரு என்ன பண்ணுவார், உங்களை மட்டும் இயக்காமல் வீட்டில் உள்ள அனைவரையும் இயக்கி அதன் மூலமாக ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு தர காத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 4ஆம் இடம் இயங்க போகுது. ஏதாவது வீடு, மனை, வண்டி, வாகனம், உடைமை உங்களுக்காக சொந்தமா ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கிறது. ரொம்ப நாளா ஒரு போனாவது மாத்தணும்னு நினைச்சேன், அது கூட மாத்த முடியல அப்படின்னா அந்த ஒரு போன் கிடைக்கிறது. அது கூட நான் சொல்றது ரொம்ப சின்னது, நம்ம பெருசா தான் குருகிட்ட கேட்க போறோம், இருந்தாலும் சொல்றேன், ஒரு சின்ன ஒரு போனாவது மாத்துறது, உங்களுக்கே உங்களுக்கு சின்னதா ஒரு பண்ணிக்கிறது, உங்களை உங்களுக்காகவே சில விஷயங்களை தயார் செய்து கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி இந்த தடவை 4ஆம் இடம். அதே மாதிரி 4ஆம் இடம் தாங்க வித்யாஸ்தானம்.
அப்ப அது காலபுருஷனுடைய 10ஆம் வீடாகவும் வருது. அப்ப 4 10 கனெக்டிவிட்டி எல்லாம் எடுக்கும்போது தொழிலுக்கான உங்களுடைய திறமை மேலோங்க போகிறது. கிளியர்? ஸோ இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படி என்று பார்த்தோமேனால் கொஞ்சம் வந்து நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகிறது. வருமானம் அதிகரிக்க போகிறது. நிறைய உங்களுக்கான உடைமைகள் வாங்க போறீங்க. உங்களுக்கான சில விஷயங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள். அதே மாதிரி 6ஆம் இடம் என்று இழக்கக்கூடிய தொழில் ஸ்தானம் மேம்பட போகிறது. எப்பயுமே தொழில் ஸ்தானங்க, தொழிலுக்கு படுற பாடு மாதிரி துளாராசிக்காரங்க எதுக்கும் பட மாட்டாங்க. இந்த 6ஆம் இடமே சர்வீஸ் ஓரியன்ட் தெரியுமா? இந்த 6ஆம் இடமே வந்து கவர்மெண்ட் ஜாப்பை இண்டிகேட் பண்ண நிறைய இந்த 6ஆம் இடம் 6 சூரியனோட கனெக்ட் ஆகும்போது தான் கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அப்ப நிறைய துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொழில் ஒரு மேன்மை, தொழில் ஒரு வெற்றி, தொழில் ஒரு மாறுதல், தொழில் ஒரு முன்னேற்றம், தொழில் ஒரு சௌகரியம் எல்லாமே கிடைக்க போகுது. என்னடா இந்த பிசினஸை பண்றோமேன்றதெல்லாம் பாண்டி இந்த பிசினஸ் பாரு சக்சஸ் பண்ணி தீருவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை மேலோங்குவதற்கு இந்த 6ஆம் இடம் வலுக்கப்படுது. குணரோக சத்ரு அடிச்சு தம்சம் பண்ண போறீங்க. உடம்பு முடியல, கையை முடியல, கால் வலிக்குது, முட்டு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, எல்லாம் அப்படியே காணாம போக போகுது. ஸோ இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா நல்லவைகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி மலர காத்திருக்கிறது. ஏன்னா ஆல்ரெடி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. எப்போ சனி வக்கரமானாரோ ஒரு மாதிரி அப்படி லைட்டா ஜர்க் ஆச்சு, வேலை மாறுச்சு, வேலையில பிரச்சனை அப்படி இப்படின்னு போகுது. திரும்ப ஆல்மோஸ்ட் அந்த நவம்பர் மாசமும் சனி அப்படி வந்துருவாரு. இந்த பக்கம் குருவுடைய பார்வை. அப்ப வேலையில் இருந்தக்கூடிய சுணக்கங்கள் மாறும். உங்க மீது யாரெல்லாம் விமர்சனம் செய்தார்களோ அவர்களெல்லாம் வந்து அப்படியே மாறி உங்களை மாதிரி உண்டா உன்ன மாதிரி உண்டான்ற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கும். வேலையின் மூலமாக உங்களுக்கான பணம் வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். ஸோ நம்புங்க, அந்த தடவை சூப்பரா இருக்க போது குரு அதிச்சார பயிற்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு. சரி, என்ன நீங்க அந்த தடவை வந்து கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு ஒரு சக்சஸை கொடுக்கும் அப்படின்னா கொஞ்சம் வந்து கருநீல கலரையும் கொஞ்சம் வந்து ஆஷ் கலரையும் கொஞ்சம் ஸ்கை ப்ளூ கலரையும் பயன்படுத்தினா இந்த தடவை உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை வந்து கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு உருவாகும். பர்பிள் கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, எந்த கலரை பயன்படுத்துங்க. பெண்களாக இருந்தீர்கள்னா நிறைய ஒரு லக்ஸைன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த நேரத்தில். நீங்கள் ஆணாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் இந்த ஆஃப் ஒயிட் கலரில் பேண்ட் போடுறது, பிளாக் கலரில் கொஞ்சம் பேண்ட் போடுறது, இல்லை வந்து டார்க் ப்ளூவில் வந்து ஏதோ ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கான மதிப்பு மரியாதையை உயர்த்தி கொடுக்கும். ஏன்னா குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சனி. ஸோ ஒரு மாதிரியான 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிரி அடங்கக்கூடியதுக்கு இந்த பார்வை கலர் தாங்க. போனா பளிச்சுன்னு இருந்தாலே இந்த கண்ணு ஆ அப்படின்னு பார்க்கும்ல, அந்த மாதிரி உங்களை பார்த்த மாத்திரத்துல ஐயோ இவரா அப்படின்ற மாதிரி எதிரியெல்லாம் ஒடுங்கிறதுக்கு இந்த கலர் உங்களுக்கு பயன்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த குரு அதிச்சார பயிற்சி இனிதே மலர காத்திருக்கிறது.